அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளே, P G T R B அழகு மூன்றுல தொல்காப்பிய சொல்லதிகாரத்தின் கிளவியாக்கத்தோட இரண்டாவது பகுதியை இன்றைய காணொலியில பார்க்கலாம். வண்ணச்சினை சொல் குறித்து விளக்குக. சினை அப்படின்னா நமக்கு தெரியும் உறுப்பு அப்படின்னு சொல்லி. அது என்ன வண்ணச்சினை சொல்? தொல்காப்பியம் அதற்கான நூற்பா சொல்லுது பாருங்களேன். அடை சினை முதல் என முறை மூன்று மயங்காமை நடைபெற்றியலும் வண்ணச்சினை சொல் அப்படின்னு சொல்லி சொல்லுது. அதாவது பண்பு அப்படிங்கிறது அடை சொல்லா நம்ம எடுத்துப்போம் இல்லையா? ஒரு பெயர் சொல்லி சிறப்பிக்க வர்றதுக்கு தான் அந்த பண்பை நம்ம பயன்படுத்துகிறோம். இப்போ பண்பு சொல், சினை சொல், முதல் சொல் என கூறப்பட்ட முறையோட வரும். இதற்கு உதாரணம் பார்க்குறப்போ நமக்கு தெளிவாக தெரியும் பாருங்களேன். செங்கால் நாரை, இதில் செம் செம்மை கூட்டல் கால் கூட்டல் நாரை அப்படின்னு நம்ம விரிக்கலாம் இல்லையா? அதில் அந்த செம்மை அப்படிங்கிறது அடைமொழி, பண்பு. கால் என்பது சினை பெயர், நாரை என்பது முதல் பெயர், முழு பொருள் இல்லையா? அப்போ வண்ணச்சினை சொல் என்பது அடைமொழியையும் சினை பெயரையும் அதை தொடர்ந்து முதல் பெயரையும் கொண்டு வரக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதற்கான அழகான உதாரணம் தான் இந்த செங்கால் நாரை என்னும் சொல். அடுத்து பால் வலுவமைதி குறித்து விளக்குக. நம்ம வலுவமைதி அப்படிங்கிறது தெரியும், இலக்கண முறைப்படி பிழை. ஆனால் ஏதேனும் ஒரு காரணத்தினால இலக்கண உரையாசிரியர்களாலேயோ இல்லை இலக்கண நூலாசிரியர்களாலேயோ அது பிழை அன்று என்று ஏற்றுக்கொள்ளப்பட்டதை நம்ம வலுவமைதின்னு படிச்சிருக்கோம். அதில் பால் வலுவமைதி குறித்து விளக்குங்க. அப்போ ஒருவரை கூறும் பன்மை கிளவியும் ஒன்றினை கூறும் பன்மை கிளவியும் வழக்கினாகிய உயர்ச்சொற் கிளவி இலக்கண மருங்கில் சொல்லாறு அல்ல அப்படிங்கிறாங்க. அதாவது ஒருவரை குறித்து வரக்கூடிய பன்மை சொல், ஒருவை ஒருவரை குறித்து சொல்றப்போ ஒருமையில தான் சொல்லணும். ஆனால் ஒருத்தரை வந்து பன்மையில குறிப்பிட்டு சொன்னாலும் ஒன்றன் பால ஒன்றை ஒன்றன் சொல்லை பன்மை சொல்லாலும் ஒன்றன் பாலுக்கு பதிலாக பலவின் பாலை போட்டு எழுதினாலும் இது வந்து வலுவமைதி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆவதென்று இலக்கண முறையாக அமையும் சொற்கள் எல்லாம். அவர் வந்தார், அவர் அப்படிங்கிறது அங்கே ஒருமை, வந்தார் என்பது பன்மைக்கானது. இங்கே மரியாதைக்காக சேர்க்கப்பட்டதுனால இதை வந்து பிழை அன்று அப்படின்னு சொல்லி நம்ம ஏற்றுக்கலாம். அதே மாதிரி மணியன் வந்தார், மணியன் என்பது ஒருத்தர், அவர் மேலே இருக்கக்கூடிய மரியாதை காரணமாக அங்கே வந்து நம்ம அர் விகுதியை சேர்த்துருக்குறோம், பன்மை விகுதியை சேர்த்துக்கலாம். இது வந்து வலு அமைதி அப்படிங்கிறாங்க. அடுத்து இடமுணர்த்தும் சொற்கள் குறித்து விளக்குங்கிறப்ப செலவினும் வரவினும் தரவினும் கொடைவினும் நிலை பெறத் தோன்றும் அன்னார் சொல்லும் தன்மை முன்னிலை படர்க்கை என்னும் அம்மூவிடத்தும் உயர் உரிய என்ப அப்படிங்கிறாங்க. அதாவது செலவு, வரவு, தரவு, கொடை என்னும் தொழில், இதெல்லாம் தொழில் பெயர்கள் இல்லையா? இந்த தொழில் பெயர்களுக்கு நிலை பெற தோன்றும் அன்னார் சொற்களும் தன்மை முன்னிலை படர்க்கை என்ற மூவிடத்திற்கும் உரியதாக வந்துடும். அப்போ இடம் மூணு தான்.
தன்மை முன்னிலைக்குரிய சொற்கள் குறித்து விளக்குக அப்படின்னு பார்க்குறப்போ அவற்றுள் தருசொல் வருசொல் ஆயிரு கிளவியும் தன்மை முன்னிலை ஆயிரு ஆயிரு இடத்த அப்படிங்கிறாங்க. அதாவது நம்ம மேலே சொன்னோம் இல்லையா, செலவு வரவு தரவு கொடை, இந்த நான்கு வகை தொழிற்பெயரில் தருசொல் வருசொல் ஆகிய இரண்டும் தன்மைக்கும் முன்னிலைக்கும் உரியது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ படற்கைக்குரிய சொற்கள் குறித்து விளக்கும்போது ஏனை இரண்டும் ஏனை இடத்த அப்படிங்கிறாங்க. இப்போ மீதம் இருக்கக்கூடியது எல்லாமே எதற்கு உரியது அப்படின்னு சொல்கிறப்போ படற்கை இடத்திற்கு உரியது. மீதம் இருக்கக்கூடியது என்னன்னா செலவும் கொடையும். அதாவது தரவு வரவு இது ரெண்டும் வந்து தன்மை முன்னிலைக்கு உரியதுன்னா செலவும் கொடையும் படற்கை இடத்திற்கு உரியது அப்படின்றதையும் இங்கே விளக்குறாங்க. இதற்கான உதாரணம் பாருங்களேன். தருசொல் எனக்கு தந்தான் நினக்கு தந்தான், இது தன்மை முன்னிலை இடங்கள்ல வருது. அது மாதிரி வருசொல் அப்படிங்கிறப்ப என்னிடம் வந்தான் உன்னிடம் வந்தான், இதுவும் தன்மை முன்னிலை. இப்போ படற்கைக்குரியது செலவும் கொடையும், அவனிடம் சென்றான் அவனுக்கு கொடுத்தான். நால்வகை தொழில் பெயரை குறித்து வரக்கூடிய சொற்களை இரண்டு வந்து முன் தன்மைக்கும் முன்னிலைக்கும் போகுது, மீதம் இருக்கக்கூடிய இரண்டு படற்கைக்குரியதாக வருது. அடுத்து யாது எவன் என்னும் சொற்கள் குறித்து விளக்குக அப்படிங்கிறப்போ யாது எவன் என்னும் ஆயிரு கிளவியும் அறியா பொருள்வையின் செறிய தோன்றும் அப்படிங்கிறாங்க. வினாவா வரும். யாது எவன் என்னும் இரண்டு சொற்களும் அறியா பொருளிடத்து வினாவாக பொருத்த முறை தோன்றும். யாது எவன் அப்படிங்கிறது நமக்கு அங்கே யாருன்னு தெரியல, என்ன இருக்குன்னு தெரியல. இப்போ வினாவுதலுக்காக நம்ம சொல்றோம் இந்நூற்பாவின் பொருள் யாது, இச்சொற்கு பொருள் எவன் அப்படின்னு சொல்லி சொல்றப்போ இது வந்து தெரியாததை தெரிந்து கொள்வதற்காக வினாவாக கேட்கப்படும் வகையில் இந்த யாது எவன் என்னும் சொற்கள் வருது. யாது என்னும் சொல் குறித்து விளக்க. யாது எவன் ரெண்டுமே வினாவா வரும்ட்டாங்க. இங்கே யாதுக்கு மட்டும் விளக்கம் கேட்கிறப்போ அவற்றுள் யாது என்ன வருவும் கிளவியின் வினாவின் கிளவி அறிந்த பொருள்வையின் ஐயன் தீர்த்தற்கு தெரிந்த கிளவி யாதனும் உரித்தே அப்படிங்கிறார். நம்ம மேலே என்ன சொன்னோம், யாது எவன் ரெண்டு சொன்னோம் இல்லையா? அந்த மேலே சொன்ன அந்த ரெண்டுல யாது அப்படிங்கிற வினாச்சொல் அறியாத பொருண்மையில் மட்டுமின்றி அறிந்த பொருள்களை ஐயம் தீர்க்கும் பொருட்டும் ஆராய்ந்த சொல்லாக வரும். இப்போ இந்த யாது அப்படிங்கிறது ரெண்டு இடத்துல வருது. ஒன்று தெரியாததை தெரிஞ்சுக்கிறதுக்காகவும், இன்னொன்று தெரிஞ்சிருக்கு ஆனால் அங்கே எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது, அதை இன்னும் முழுமையாக நான் விளக்கிக் கொள்றதுக்காகவும் அந்த சந்தேகத்தை தீர்ப்பதற்காகவும் நான் அந்த யாது அப்படிங்கிறத நம்ம பயன்படுத்திக்கலாம். இம்மரங்களுள் கருங்காலி யாது. அங்கே இருக்க மரம்லாம் அங்கே இருக்கிறதெல்லாம் மரம்னு எனக்கு தெரியுது, ஆனால் எது கருங்காலி அப்படிங்கிறதா எனக்கு சந்தேகமாக இருக்குது. அப்போ இதை எதுக்கு நம்ம யாது அப்படிங்கிறத நம்ம எதுக்கு பயன்படுத்திக்கலாங்கிறப்ப அறிந்த பொருள்வை ஐயம் தீர்த்திருக்கு. தெரியாததை தெரிஞ்சுக்கிறதுக்கும் கேட்கலாம், தெரிஞ்சதை சந்தேகத்தை தீர்த்து கொள்வதற்காகவும் யாது அப்படிங்கிற வினாச்சொல்லை நம்ம பயன்படுத்தலாம். அடுத்தது சினை முதற்சொல் வினைப்படு தொகுதி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. குறித்து விளக்குக அப்படிங்கிறப்போ அதற்கான விளக்கம் சொல்றாங்க. இணைத்தென அறிந்த சினை முதற் கிளவிக்கு வினைப்படு தொகுதியின் உம்மை வேண்டும் அப்படிங்கிறார். இத்தனை என்று வரையறுக்கப்பட்ட சினை கிளவிக்கு முதற் கிளவிக்கும் வினையோடு கூட்டி உரைக்கும் போது உம்மை பெற வேண்டும் அப்படிங்கிறாங்க. அப்போ எண்ணிக்கை நமக்கு உம்மை அப்படின்னாலே எண்ணிக்கையில தான் வரும். எண்ணல், எடுத்தல், நீட்டல், முகத்தல் இந்த அளவு பெயர்களை அடியொற்றி உம்மை தொகை வரும் அப்படிங்கிறத நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? இங்கே வந்து சொல்றாங்க பாருங்களேன், கன்னங்கள் இரண்டும் சிவந்தன.
இது வந்து சினைக்கான சினை முதற்சொல். மூவேந்தரும் வந்தனர், இது முதலுக்கானது இல்லையா? பன்னிரு கையும் பார்ப்படை ஏற்றி அப்படிங்கப்போ இதில் வந்து எத்தனை? பன்னிரண்டு கை இருக்கு, கன்னங்கள் இரண்டு இருக்கு, மூவேந்தர்கள் மூன்று பேர் இருக்காங்க. இத்தனை அப்படின்னு சொல்லி நம்மளால் வரையறுக்கப்பட்ட சினையை குறித்து வந்தாலும் சரி, அது முதற் பொருளை குறித்து வந்தாலும் சரி, அல்லது வினையோடு வந்து சேர்ந்தாலும் சரி, உம்மை அப்படிங்கிறத வந்து சேர்த்துக்கணும். இரண்டும் கன்னங்கள் இரண்டும் சிவந்தன, மூவேந்தரும் வந்தனர், உம்மு பன்னிரு கையும் பார்ப்பட ஏற்றி அப்படிங்கிறாங்க. அப்போது இந்த இடத்துலலாம் உம் அப்படிங்கிற சொல் வந்து வந்து சேருது. உம்மை அப்படிங்கிற உம் அப்படிங்கிறது வெளிப்படையாக வருது. அடுத்து மன்னா பொருளும் அன்னை ஏற்றேங்கிறாங்க. செப்பு வலுவமை மன்னா பொருளும் அன்னை ஏற்றே அப்படிங்கிறதுக்கு சொல்கிறாங்க. உலகத்தில் இல்லாத பொருள்களுக்கும் உம்மை கொடுத்து சொல்லணும். சரி, எண்ணிக்கைக்கு மட்டும்தான் உம் வருமா, வேற எங்கே உம் வருங்கிறப்போ உலகத்தில் இல்லாத பொருளுக்கும் பவளக்கோட்டு நீல யானை சாத வாகனனை கோயிலுள்ளும் இல்லை அப்படிங்கிறாங்க. பவளக்கோட்டு நீல யானை சாதவாகனன் கோயிலும் இல்லும் இல்லை அப்படிங்கிறாங்க. அப்படின்னா பவளம்னா சிவப்பு, கோடுனா தந்தம். சிவப்பு நிற தந்தத்தை கொண்ட நீல நிற யானை சாதவாகனன் கோயிலுக்குள்ளேயும் இல்லை, அங்கேயும் இல்லைன்னா இது எங்கேயுமே இருக்காது இல்லையா? அப்போ உலகில் இல்லாத ஒரு விஷயத்த சொல்றப்பையும் ஊம் அப்படி சேர்த்துக்கலாம். குருடு கண்டல் பகலினும் இல்லை. குருடன் பகல்லையும் பார்க்க மாட்டான் அப்படிங்கிறப்போ இங்கே இல்லாத ஒன்று, பகலில் மட்டும் இல்லை இரவுலையும் அவன் பார்க்க மாட்டான். அந்த இடத்துலையும் ஊம் சேர்த்துக்கலாம். அதான் சொல்றாங்க மண்ணா பொருளும் அன்னை ஏற்றி, உலகில் இல்லாத பொருளும் பொருளை பற்றி விளக்குறப்பையும் உம்மை சேர்த்து சொல்லணும். அடுத்து செப்பு வலுவமைதி குறித்து விளக்குக அப்படிங்கிறப்போ எப்பொருள் ஆயினும் அல்லது இல்லைனில் அப்பொருள் அல்லா பிறிது பொருள் கூறல் அப்படிங்கிறாங்க. ஏதேனும் ஒரு பொருள் தன்னிடம் இல்லை என கூற நேர்ந்தால் அது அல்லது இல்லை என்ற வழக்கால் பிறிது பொருள் கூற இல்லை என வேண்டும் அப்படிங்கிறாங்க. வணிகனிடம் துவரம்பருப்பு உள்ளதா என கேட்டால் அவன் உளுந்தல்லது இல்லை என கூறுவதே மரபு. இல்லைன்னு சொல்லக்கூடாதான், இதை தவிர இதுதான் இருக்கு, இது இல்லை அப்படின்னு சொல்லணுமா. எப்பொருளாயினும் அல்லது இல்லைன்னு இல்லாத பொருளை சொல்றப்போ அப்பொருள் அல்லா பிரிது பொருள் கூறல், அந்த பொருளை தவிர்த்து மீதம் இருக்கிற பொருளை சொல்லணும் இல்லையா? அதுதான் வந்து வணிகர்களுக்கு அழகு. பொதுவாக வீடுகள்லேயே சொல்லுவாங்க, இல்லை இல்லைன்னு சொல்லக்கூடாது, அது எதிர்மறை ஆயிடும். அப்போது வேண்டும் அப்படின்னு சொல்லி பழகணும் அப்படிம்பாங்க. இப்போ கடைக்காரன்ட்ட போய் நம்ம கேட்குறப்போ துவரம்பருப்பு இருக்கா அப்படின்னு கேட்குறப்போ துவரம்பருப்பு இல்லை, ஆனால் அவர்கிட்ட உளுந்து இருக்கு. அப்போ அவர் எப்படி பதில் சொல்லுமா, உளுந்தல்லது இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றதான் மரபு. அடுத்து இருக்கும் பொருளை சுட்டி கூறல் குறித்து விளக்க. இல்லாத பொருளை சொல்றப்போ இருக்கிற பொருளை சொல்லி இது இருக்கு, இது அதை தவிர இதெல்லாம் இருக்குன்னு சொல்லி சொல்லணும்னு சொன்னோம்.
நம்ம நேர்மறையா. அதே மாதிரி இருக்கிற பொருளை சுட்டி சொல்லணும். அப்பொருள் குறின்னு சுட்டி குரல் இருக்கா அப்படின்னு கேட்டால் இதோ இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லணும் அப்படிங்கிறாங்க. அடுத்து பொருட்பெயரும் சுட்டுப்பெயரும் குறித்து விளக்குக அப்படிங்கிறப்போ பொருளோடு புணரா சுட்டுப்பெயராயினும் பொருள் வேறுபடாதொன்றாகுமே அப்படிங்கிறாங்க. இது அல்லது இல்லை என்னும் பொருளை சுட்டாது கூறினாலும் பொருள் வேறுபடாது, அதே பொருளை தரும். இப்படி மாற்றி மாற்றி பேசினாலும் அங்கே பொருள் மாறல. இது இருக்கா அப்படின்னு கேட்டால் இதை தவிர அதெல்லாம் இருக்குன்னா என்ன அர்த்தம்? அப்போ நீ கேட்டது இல்லைன்னு அர்த்தம். அப்படிதான் பொருள் எடுத்துக்கணும் இல்லையா? அதுதான் இங்கே விளக்குறாங்க. பொருளோடு புணரா சுட்டு பெயரானும் பொருள் வேறுபடாங்க. பொருள் நீ மாற்றி சொன்னா கூட சொல்ல வந்த கருத்து என்னமோ அவனுக்கு முன்னால் இருக்கவனுக்கு சரியா புரிஞ்சிருச்சு அப்படிங்கிறாங்க. அடுத்து இயற்பெயரும் சுட்டுப்பெயரும் குறித்து விளக்குக அப்படிங்கிறப்போ இயற்பெயர் கிளவியும் சுட்டுப்பெயர் கிளவியும் வினைக்கொருங் இயலும் காலம் தோன்றின் சுட்டுப்பெயர் கிளவி முற்பட கிளவியார் இயற்பெயர் வழிய என்மனார் புலவர். ஒரு பொருளின் மேல் வரக்கூடிய இயற்பெயர் சொல்லும் சுட்டுப்பெயர் சொல்லும் வினை என்பதற்கு ஒன்றாக இயங்கும் நிலையில் சுட்டுப்பெயர் சொல்லை முதலில் சொல் கொண்டு சொல்ல மாட்டார், இயற்பெயரே முன்னர் சொல்ல வேண்டும். இயற்பெயர் தான் முதல்ல சொல்லணுமா. வேலன் அவன் வந்தான், வேலன் என்பது இயற்பெயர், அவன் என்பது சுட்டுப்பெயர். இப்போ சொல்றப்ப வேலன் அவன் வந்தான். தலைவர் அவர்கள் பேசுவார்கள். நம்ம மண் இந்த மேடையெல்லாம் சொல்றப்ப தலைவர் அவர்கள் பேசுவார்கள். இந்த தலைவர்னாலும் அவர்கள்னாலும் ஒண்ணுதான். தலைவர்ங்கிறது பெயர் சொல், அவர்கள் என்பது சுட்டு பெயர். இப்போ இயற்பெயரை சொல்றப்பையும் சுட்டு பெயர் சொல்விய சொல்லலாம். வினைங்கோரும் ஏழும் அவங்களோட செயலை பற்றி சொல்றப்போ காலம் வெளிப்படையாக தெரிகிற இடத்துல சுட்டுப்பெயர் கிளவி பின்னாலும் முற்பட கிளவியார் இயற்பெயர் முன்னாலும் வர்ற மாதிரி சொல்லணும் அப்படின்னு சொல்லி என் நமக்கு முன்னால் வாழ்ந்த புலவர்கள் சொல்லியிருக்காங்கன்னு தொல்காப்பியர் சொல்றாரு. அடுத்து சுட்டுப்பெயரை முதலில் கூறுதல் குறித்து விளக்க. சரி, அப்போ எல்லா இடத்துலையுமே இயற்பெயர் முன்னாலையும் சுட்டுப்பெயர் பின்னாலையும் தான் வருமா? சுட்டுப்பெயர் முன்னால் வரக்கூடிய இடங்கள் இல்லையானா அதற்கான விளக்கம் சொல்றாங்க. முற்பட கிளத்தல் செய்யுளில் உரித்தே அப்படிங்கிறாங்க. இப்போ முற்சொன்னவாறு அமையாமல் சுட்டுப்பெயரை முதலில் வைத்து சொல்லுதல் வந்து பேச்சு வழக்கில் இல்லை, உலக வழக்கில் இல்லை, ஆனால் செய்யுள் வழக்கில் இருக்கு. அவளனங்கு நோ போய் நோ செய்தான் நோய் செய்தான் அப்படின்னு சொல்றப்போ அவன் அப்படிங்கிறது சுட்டுப்பெயர். இப்போ அது வந்து செய்யுளுக்கு மட்டுமே வருது, பேச்சு வழக்கில் வராது. அடுத்து சுட்டு முதலாகிய காரண கிளவி குறித்து விளக்குக அப்படிங்கிறப்ப சுட்டு முதலாகிய காரண கிளவியும் சுட்டு பெயர் இருக்கியன் செரிய தோன்றும் அப்படிங்கிறாங்க. சுட்டு பெயர் இயற்பெயரின் பின்னே அமைவது போல சுட்டு முதலாகிய காரண பெயரும் இயற்பெயர் வழியே அமையும். வள்ளி வகுப்பில் முந்தி நிற்பவள், அதனால் அவள் தாய் மகிழ்வாள். இங்கு சுட்டு முதலாகிய காரண கிளவி அதனால் என்பது அது தொடரில் வள்ளி என்னும் இயற்பெயரை தொடர்ந்து பின்னால் நின்றது என்பார் ஆசிரியர். அதாவது சொல்றப்ப சொல்றாங்க, வல்லவன் ஆதலால் எண்ணியது முடித்தான். அவன் வல்லவன், அதற்கு ஏன் வல்லவனா இருக்கான்? எண்ணியது முடிக்கிறதுனால தான் அவன் வல்லவனா இருக்கான். அப்போ அதற்கான காரணம் பின்னால் வந்துருச்சு. இப்போ இயற்பெயர் முன்னாலும் காரண பெயர் பின்னாலும் வர்றது வந்து மரபா இருக்கு அப்படிங்கிறாங்க. அடுத்து இயற்பெயரும் சிறப்பு பெயரும் குறித்து கூறுங்கிறப்ப சிறப்பினாகிய பெயர்நிலை கிளவிக்கும் இயற்பெயர் கிளவி முற்பட கிளவியார் அப்படிங்கிறாங்க. ஒரு பொருளை குறித்து வந்த மன்னிக்கணும், சிறப்பு பெயரும் இயற்பெயரும் வினைக்கு ஒருங்கிணையும் போது இயற்பெயரை முன்னால் சொல்ல வேண்டும். சிறப்பு பெயரும் சரி இயற்பெயரும் வினையை ஒன்றா ஒருங்கிணைச்சு சொல்ற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இயற்பெயரை முன்னால் சொல்லிடணும் அப்படிங்கிறாங்க. கற்புக்கரசி கண்ணகி, மங்கை நல்லாள் மாதவி, தெய்வ புலவர் திருவள்ளுவர். இதுல வந்து சிறப்பு பெயர் தெய்வ புலவருங்கிறது சிறப்பு பெயர், திருவள்ளுவருங்கிறது இயற்பெயர். அப்படி வர்றப்போ வந்து சிறப்பு பெயர் வந்து முன்னாலேயும் இயற்பெயர் பின்னாலேயும் வந்துடும். கற்புக்கரசிங்கிறது சிறப்பு பெயர், கண்ணகி என்பது அவரது இயற்பெயர், அப்படிதான் வரணுங்கிறாங்க. சிறப்பினாகிய பெயர்நிலை கிளவிக்கும் இயற்பெயர் கிளவி முற்பட கிளவி. அப்போ இந்த இயற்பெயருக்கு முன்னால் சிறப்பு பெயரை கொண்டு வந்து நிறுத்திடலாம் அப்படிங்கிறாங்க. அடுத்து வினை முடிவுகள் குறித்து விளக்குங்கிறப்போ ஒரு பொருள் குறித்த வேறு பெயர் கிளவி தொழில் வேறு கிளப்பின் ஒன்றிடல் இலவே அப்படிங்கிறாங்க. ஒரு பொருளை குறித்து வந்த பல பெயர் சொற்கள் ஒரு தொழிலையே முடிவாக பெறுவதும் வேண்டும். பெயர்தோறும் வேறு வேறு தொழில்களை கொண்டு முடிவு பெற்றால் அனைத்தையும் ஒரு பொருளாய் ஒன்ற மாட்டா. ஆசிரியர் பேரூர் கிழான் செயிற்றியன் இளங்கண்ணன் சாத்தன் வந்தான். இதுல வந்தான் அப்படிங்கிறது ஒரு வினை கொண்டு முடிந்ததால் எல்லா பேரும் ஒரு வினையை குறித்து நின்றது. அப்ப இது எல்லாமே ஒரே பேருக்கு குறித்து வருது. ஏன்னா அங்க வந்து வினை வந்து ஒண்ணுதான் இருக்கு. இவ்வினான் இல்லாத ஆசிரியன் வந்தான், பேரூர் கிழான் உண்டான், சேற்றியன் சென்றான் என்று வேறு வேறு தொழில்களால் முடிஞ்சிச்சுன்னா அது எல்லாமே தனித்தனி நபர்களாக மாறிடும். அப்போ ஒரு வினையை கொண்டு முடிஞ்சிச்சுன்னா முன்னால வர்றது எல்லாம் ஒரு நபரை குறித்து வரதாக இருக்கணும். இடவலுவமைதி குறித்து விளக்குக அப்படிங்கிறப்போ தன்மை சொல்லே அக்ரிணை கிளவி என்று எண்ணு வழி மருங்கின் விரவுனர் விரவுதல் வரையார் அப்படிங்கிறாங்க. தன்மை பெயர் சொல்லும், தன்னை பற்றி வரக்கூடிய பெயர் சொல்லும், அக்ரிணை பெயர் சொல்லும் என்னுமிடத்தில் விரவி வருதலை நீங்கார். நானும் என் காலையும் வருவோம். பாருங்களேன், நான் அப்படிங்கிறது தன்மை சொல், காலைங்கிறது அக்ரிணை, இது ரெண்டும் விரவி வந்திருக்கு. அப்படி வர்றப்போ அவங்க என்ன முடிச்சுக்கணும் அப்படின்னா பன்மை வினைமுற்றை கொண்டு முடிஞ்சுக்கலாம். நானும் என் காலையும் என்னும் சொல்லும் போது உயர்தினை சொல்லும் அக்ரிணை சொல்லும் மயங்குதல் கூட. அப்படி மயங்கி சொல்லக்கூடாது. தம் மரபினை என்ற விதிக்கு மாறுபடும். அப்படி மயங்கினா அது விதி மாறுபட்டுரும். ஆனாலும் இது வலு. ஆனால் அங்ஙனம் விரவி வந்து உயர்தினை முடிவு கொள்ளும் போது அது ஏற்றுக்கொள்ளப்படும். சரி, அப்படி கலந்து வந்தாலும் முடிகிறது என்னவோ உயர்திணையாக தான் முடியணும். நானும் என் காலையும் வந்தது அப்படின்னு சொல்லிடக்கூடாது. முறைப்படி அப்படி வரக்கூடாது. நானும் எனது காலையும் வருவோம் வந்தோம் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடாது. உயர்தினை அக்ரிணையும் விரைவி வரக்கூடாது. அப்படி வந்துச்சு அப்படின்னு சொன்னோம்னா அங்கே உயர்திணைக்குரிய விகுதியை தான் போட்டுக்கணும் அப்படிங்கிறாங்க. அதான் சொல்றாங்க, தன்மை சொல்லே அக்ரிணை கிளவி என்று எண்ணு வழி மருங்கின் விரவுதல் வரையார். அடுத்து ஒருமைக்குரிய சொற்கள் குறித்து விளக்குங்கிறப்போ ஒருமை எண்ணின் பொது பிரிப்பார் சொல் ஒருமை கல்லது எண்ணுமறை நில்லாது அப்படிங்கிறாங்க. ஒருமை எண்ணின் பார்ச்சொல்லாகிய ஒருவன் ஒருத்தி என்பது ஒருமை என்னும் பெயரின் கண் வரும். ஒருமை என்னும் பெயரில் இவ்வாறு அமையுமே தவிர இருமை எண் அப்படிங்கிற என்னும் பெயர்களில் இருவன் இருத்தி அப்படின்னு அமையாது. ஆனால் பொது பிரிப்பார் ஒருவர் என்ற சொல் இருவர் மூவர் என வரலாம். பாருங்களேன், ஒருவன் ஒருத்தி அப்படின்னு வரலாம், இருவர் இருத்தின்னு வராது. அதே பொது பெயராக வரப்போ பொதுப்பாலாக வரப்போ இருவர் மூவர்னு வரலாம் அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. அடுத்து வியங்கோல் அமையும் வகை குறித்து விளக்குங்க. போய் வியங்கோல் எண்ணு பெயர் திணை விரவு வரையார் அப்படிங்கிறாங்க. வியங்கோலோடு தொடரும் எண்ணு பெயர்கள் திணை விரவி வருவதை ஏற்றுக்கொள்ளும். மக்களும் நாடும் உயர்க அப்படிங்கிறப்போ இங்கே வந்து வியங்கோலா வர்றதுனால இது விரவி வரலாம். அடுத்து இருமண பெண்டீரும் கல்லும் கவரும் ஆவும் ஆணியர் பார்ப்பனமாக்கலும் என என் அம்பு கடி விடுதும் நும்மான் கோவில் கோன்மீன். இங்கே வந்து அக்ரிணையோடு அக்ரிணையை உயர்திணையோடு சேர்த்து கூறுவதால் வலுவாயிற்று. ஆயினும் இருதிணைக்கும் பொதுவான வியங்கோல் முடிவு கொண்டதால் திணை வலுவமைதியாயிற்று. இப்படி வந்துச்சுன்னா அதை திணை வலுவமைதியாக எடுத்துக்கணும், தவறு தான். ஆனால் வியங்கோல் வர்றப்போ மக்களும் நாடும் உயர்க முடிவு எங்கே வியங்கோலில் முடிஞ்சிருக்கிறதுனால இதை வந்து வலுவாக இருந்தாலும் வலு அமைதியாக ஏற்றுக்கொள்ளலாம். இங்கே வந்து இது வந்து திணை வலு அமைதியாகுது, உயர்திணையும் அக்ரிணையும் ஒருங்கி வர்றதுனால அப்படிங்கிறாங்க. இத்துடன் இந்த பகுதியை நிறைவு செஞ்சுக்கலாம். இனி வரும் காலங்களில் பிஜிடிஆர்பி தேர்வுக்கான அனைத்து பாடப்பகுதிகளையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிறேன். அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.